மார்னிங். என் பேர் ராஜேந்திரன். மூங்கில் ரோட்டு பக்கத்தில் இருக்க மேலந்தல் கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நான் வந்து 3 இடத்துல பயிர் வைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தானிப்பாடி பக்கத்தில் இருக்க குபேரப்பட்டினம் அப்படின்ற ஊர். அந்த இடத்துல தான் அந்த நெல் நட்டு விதைச்சிருக்கேன். எனக்கு வந்து நான் வந்து 50 வருஷமாக பயிர் வச்சிட்ருக்கேன். ரசாயனம் தான் பயன்படுத்திட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த சாரங்கபாணி சார் வந்து இந்த ஆர்கானிக் வெஸ்டேஜ் ஆர்கானிக் உரத்தை பயன்படுத்து அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் இந்த வெஸ்டேஜ் உரத்தை வாங்கி ஆர்கானிக் உரத்தை பயன்படுத்தினேன். பயன்படுத்தினதும் பிற்பாடு இதனுடைய விளைச்சல், நான் 50 வருஷமாக பயிர் வச்சுட்டேன், இந்த மாதிரி ஒரு விளைச்சல் நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு மணியும் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த தாள் இது பாருங்கள், ஒரு ஒரு அடி கிட்ட வரும். அதே மாதிரி இந்த தண்டை பாருங்கள், ஒரு ஒரு விரல் சோடு இருக்குது. இந்த உரம் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம், அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து எந்த உரத்தை பயன்படுத்துறேன்னு கேட்டாங்க. அப்போ நான் வந்து சொன்னேன், இந்த வெஸ்டேஜ் கம்பெனிலேருந்து வாங்கிட்டு வந்த உரம் அப்படின்னா. சரி, என்ன உரம்னு காட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்துங்க பாருங்க, granules, agri 82, nanotech, agri gold, mass, இதுதான் பயன்படுத்தினேன். இந்த பயன்படுத்தினதுக்கு பிற்பாடு இந்த விளைச்சல் இந்த மாதிரி இருக்குது. அக்கம் பக்கத்தில் தான் நான் வந்து பார்த்துட்டு நீ என்ன உரம் பயன்படுத்தணும்னு கேட்டாங்க. நான் அப்புறம் நான் சொன்னேன், நாங்களும் வந்து 60-70 வருஷமாக பயிர் வைக்கிறோம். பயிர் வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு இதை நாங்கள் பார்க்கல, என்ன உரம் பயன்படுத்துகிறேன்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட இந்த மாதிரி உரத்தெல்லாம் சொன்னேன். எங்களுக்கும் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் அவங்க கேட்குறாங்க. அவங்களும் வாங்கி கொடுத்துருக்கேன். வாங்கி கொடுத்ததுக்கு பிற்பாடு அவங்களும் போட்டு விளைச்சல் எடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஏன் அந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, என்ன மாதிரி உள்ள விவசாயிகள் இந்த வெஸ்டேஜ் கம்பெனியில் இணைஞ்சி இந்த மாதிரி ஆர்கானிக் உரத்தை பயன்படுத்தி நல்ல ஒரு மகசூல் எடுக்கணும், அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்றதுக்கோசரம் தான் அந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ரசாயன உரத்தை பயன்படுத்தி தான் இது பண்ணிருக்கேன். இந்த மாதிரி ஒரு விளைச்சலும் இந்த மாதிரி ஒரு இதை நான் வந்து பார்த்ததே கிடையாது. இதை தான் ஃபஸ்ட் டைமு. கிட்டத்தட்ட ஒரு 4.5 5 அடி பக்கம் உயரம் வளர்ந்துருக்கு. ஒரு ஒரு தண்டு வந்து ஒரு விரல பிச்சிருக்கு. அதாவது மண் வந்து சாயாது. அதாவது நம்ம சாதாரணமாக பயன்படுத்தும் போது இவ்வளோவெல்லாம் உயரம் வந்துச்சு அப்படின்னா பூரா படுத்துக்கும். இது வந்து அந்த மாதிரி ரசாயன உரத்தை பயன்படுத்துறதுனால, ஆர்கானிக் உரம் பயன்படுத்துறதுனால தண்டு வளையாது, கீழே சாயாது, நல்லா சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், எப்படி நீங்களே பாருங்கள், கண்ணு கூற பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த ரசாயன உரத்தை விட்டுட்டு ஆர்கானிக் உரத்தை பயன்படுத்தணும், நாடு முன்னேறணும், நம்மளும் மகசூலை எடுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் இந்த வீடியோ போடுறேன். நீங்களும் வாங்கி பயன்படுத்தி நல்ல மகசூலை எடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.